ரெண்டு ராஜாக்கள் பனிரெண்டாவது அதிகாரம் எஹுவின் ஏழாம் வருஷத்தில் யோவாஸ் ராஜாவாகி எருசலேமில் நாற்பது வருஷம் ராஜபாரம் பண்ணினான் பெயர் செபா ஊராளாகிய அவனுடைய தாயின் பெயர் சிபியாள் ஆசாரினாகிய யோதா யோவாசை போதகம் பண்ணின நாளெல்லாம் அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் மேடைகளை மாத்திரம் அகற்றவில்லை ஜனங்கள் இன்னும் மேடைகள் மேல் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார்கள் யோவாஸ் ஆசாரியரை நோக்கி பிரதிஷ்டையாக்கப்பட்ட பொருள்களாகிய கத்தனுடைய ஆலயத்துக்கு கொண்டு வர எல்லா பணங்களையும் லக்கத்திற்குட்படுகிறவர்களின் பணத்தையும் மீட்புக்காக மதிக்கப்படுகிற ஆட்களின் பணத்தையும் கத்தோடைய ஆலயத்துக்கு கொண்டு வரும்படி அவரவர் தம் தம் மனதிலே நியமித்திருக்கும் எல்லா பணத்தையும் ஆசாரியர்கள் அவரவர் தங்களுக்கு அறிமுகமானவர்கள் கையில் வாங்கி கொண்டு ஆலயத்தில் எங்கெங்கே பழுது காண்கிறதோ அங்கேயெல்லாம் ஆலயத்தை பழுது பார்க்க வேண்டும் என்றார் ஆனாலும் ராஜாவாகிய யோவாசின் இருபத்தி மூன்றாம் வருஷம் மட்டும் ஆசாரியர்கள் ஆலயத்தை பழுது பாராதே போனபடியினால் ராஜாவாகிய யோவாஸ் ஆசாரியனாகிய யோகிதாவையும் மற்ற ஆசாரியர்களையும் அழைப்பித்து நீங்கள் ஆலயத்தை பழுதுபாராதே போனதென்ன இனி நீங்கள் உங்களுக்கு அறிமுகமானோர் கையிலே பணத்தை வாங்காமல் அதை ஆலயத்தை பழுது பார்க்க பழுது பார்க்கிறதற்காக விட்டுவிடுங்கள் என்றான் அப்பொழுது ஆசாரியர்கள் ஜனத்தின் கையிலே பணத்தை கொள்ளாமலும் ஆலயத்தை பழுதுபாராமலும் இருக்கிறதுக்கு சம்மதித்தார்கள் ஆசாரியனாகிய யோகிதா ஒரு பெட்டியை எடுத்து அதன் மூடியிலே ஒரு துவாரமிட்டு அதை பலிபெடுத்த தண்டையிலே கத்தருடைய ஆலயத்தில் ஜனங்கள் உட்பிரவேசிக்கும் வலது பக்கத்தில் வைத்தான் வாசற்படியை காக்கிற ஆசாரியர்கள் கத்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்ட பணத்தை எல்லாம் அதிலே போட்டார்கள் பெட்டியிலே மிகுந்த பணம் உண்டென்று அவர்கள் காணும்போது ராஜாவின் சம்பரதியும் பிரதான ஆசாரியரும் வந்து கத்தருடைய ஆலயத்திலே சேகரிக்கப்பட்ட பணத்தை எண்ணி முடிப்பு கட்டி எண்ணின பணத்தை கத்தருடைய ஆலயத்தில் விசாரிப்புக்காரர் கையிலே கொடுப்பார்கள் அதை அவர்கள் கத்தருடைய ஆலயத்தை பழுது பார்க்கிற தச்சருக்கும் சிற்பாசிரிகளுக்கும் கொற்றருக்கும் கல் தச்சருக்கும் கத்தருடைய ஆலயத்தை பழுது பார்க்க தேவையான மரங்களையும் வெட்டின கற்களையும் கொள்ளுகிறதற்கும் ஆலயத்தை பழுது பார்க்கதற்கும் செல்லும் எல்லா செலவுக்கும் கொடுப்பார்கள் கத்திரி ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்ட பணத்தினாலே வெள்ளி கிண்ணங்களும் கீத வாத்தியங்களும் கலங் கலங்களும் எக்காலங்களும் பொற்பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் பண்ணப்படாமல் கத்தடி ஆலயத்தை பழுது பார்க்கும்படி வேலை செய்கிறவர்களுக்கே அதை கொடுத்தார்கள் வேலை செய்கிறவர்களுக்கு கொடுக்கும்படிக்கு பணத்தை கொண்ட மனுஷர் கையிலே பணம் கேளாதிருந்தார்கள் அவர்கள் உண்மையாய் அதை நடப்பித்தார்கள் குற்ற பிராயச்சித்த பணமும் பாவ பிராயச்சித்த பணமும் கத்துரை ஆலயத்திற்காக கொண்டு வரப்படவில்லை அது ஆசாரியரை சேர்ந்தது அதற்கு பின்பு சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேல் வந்து காத்தூரின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்தான் அதன் பின்பு எருசலேமுக்கு விரோதமாய் போக ஆசகேல் தன் முகத்தை திருப்பினான் அப்பொழுது யூதாவின் ராஜாவாகிய யோவாஸ் தன் பிதாக்களாகிய யோசபாத் யோராம் அகசியா என்னும் யூதாவின் ராஜாக்கள் பரிசுத்தம் பண்ணி வைத்த எல்லாவற்றையும் தான் பரிசுத்த பண்ணி வைத்ததையும் கத்தளை ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையிலும் உள்ள பொக்கிஷங்களில் அகப்பட்ட பொன் யாவையும் எடுத்து சீரியாவின் ராஜாவாகிய ஆசைகளுக்கு அனுப்பினான் அப்பொழுது அவன் எரிசிலேமை விட்டு திரும்பி போனான் யோவாசின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாக புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது யோவாசின் ஊழியக்காரர் எழும்பி கட்டுப்பாடு பண்ணிக்கொண்டு சில்லாவுக்கு போகிற வழியில் இருக்கிற மெல்லோ வீட்டிலே அவனை கொன்று போட்டார்கள் சிமியாதின் குமாரன் யோசகார் சோமேரின் குமாரன் யோசபாத் என்னும் அவனுடைய ஊழியக்காரர் அவனை கொன்றார்கள் இறந்து போன அவனை தாவீதின் நகரத்தில் அவனுடைய பிதாக்கள் அண்டையிலே அடக்கப்படினார்கள் அவன் குமாரனாகிய அமர்சியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரம் அகசியா என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய யோவாசுடைய இருபத்தி மூன்றாம் வருஷத்தில் எகோவின் குமாரனாகிய யோவாஹாஸ் இஸ்ரேலின் மேல் சமாரியாவிலே பதினேழு வருஷம் ராஜ்யபானம் பண்ணி கத்தரின் பார்வைக்கு பொல்லாப்பார்ந்தை செய்து இஸ்ரேவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய எரேபியாவின் பாவங்களை பின்பற்றி நடந்தான் அவைகளை விட்டு அவன் விலகவில்லை ஆகையால் கத்தருக்கு இஸ்ரேலின் மேல் கோபம் உண்டு அவர்களை சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் கையிலும் ஆசிகேலின் குமார் பெனாதாத்தின் கையிலும் அந்நாட்களிலெல்லாம் ஒப்புக்கொடுத்தார் யோகா யோவாஹாஸ் யோகாஹாஸ் கத்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தான் சீரியாவின் ராஜா இஸ்ரேவேலை ஒடுக்கிறதினார் அவர்கள் ஒடுங்கி போகிறதை பார்த்து கத்தர் அவனுக்கு செவி கொடுத்தார் கத்தர் இஸ்ரேவேலுக்கு ஒரு இரட்சகனை கொடுத்ததினார் அவர்கள் சீரியருடைய கையின் கீழிருந்து நீங்களானார்கள் ஆதலால் இஸ்ரேவேல் புத்திரர் முன்போல் தங்கள் கூடாரங்களிலே குடியிருந்தார்கள் ஆகிலும் இஸ்ரேவேலை பாவச்சிய பண்ணின எரேபியா வீட்டாரின் பாவங்களை அவர்கள் விட்டு விலகாமல் அதிலே நடந்தார்கள் சமாரியாவிலிருந்த விக்கிர தோப்பும் நிலையாக இருந்தது யோவாகாசுக்கு சிரியாவின் ராஜா ஐம்பது குதிரை வீரரையும் பத்து ரதங்களையும் பதினாயிரம் காலாட்களையுமே அல்லாமல் ஜனங்களில் வேறொன்றும் மீதியாக வைக்கவில்லை அவன் அவர்களை அழித்து போரடிக்கும் இடத்து தூளை போல ஆக்கி போட்டான் யோவாகாஸின் மற்ற வர்த்தனோ வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் அவனுடைய வல்லமையும் இஸ்ரேல் ராஜாக்களின் நாளாக மும்புஸ்தகத்தில் அல்லவோ எழுதிய யோவாஹாஸ் தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின் அவனை சமாரியாவிலே அடக்க பண்ணினார்கள் அவன் குமாரனாகிய யோவாஸ் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் யூதாவின் ராஜாவாகிய யோவாசுடைய முப்பத்தி ஏழாம் வருஷத்தில் யோவாஹாஸின் குமாரனாகிய யோவாஸ் இஸ்ரேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவிலே பதினாறு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணி கத்தரின் பார்வைக்கு பொல்லா செய்தான் இஸ்ரேவேலை பாவச்சிய பண்ணின நேபாத்தின் குமார் எரேபியாவின் பாவங்களை விட்டு விலகாமல் அவைகள் எல்லாம் நடந்தான் யோவாசின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் அவன் யூதாவின் ராஜாவாகிய அமத்சியாவோடும் அவன் யுத்தம் பண்ணின வல்லமையும் இஸ்ரேல் புஸ்த ராஜாக்களின் நாலாக புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது யோவாஸ் தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின் எரேபியாம் அவன் சிங்காசனத்தில் வீற்றிருந்தான் யோவாஸ் சமாரியாவில் இஸ்ரேல் ராஜாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணப்பட்டான் அவன் நாட்களில் எலிசா மரணத்துக்கு எதுவான வியாதியாய் கிடந்தான் அப்பொழுது இஸ்ரேவேலின் ராஜாவாகிய யோவாஸ் அவனிடத்துக்கு போய் அவன் மேல் விழுந்து அழுது என் தகப்பனே என் தகப்பனே இஸ்ரேவேலுக்கு ரதமும் குதிரையுமா இருந்தவரே என்றான் எலிசாவை பார்த்து வில்லையும் அம்புகளையும் பிடியும் என்றான் அப்படியே வில்லையும் அம்புகளையும் பிடித்து கொண்டான் அப்பொழுது அவன் இஸ்ரேல் ராஜாவை நோக்கி உங்களுடைய வாயை விரலில் வை விரலின் மேல் வையும் என்றான் அவன் தன் கையை வைத்தபோது எலிசா தன் கைகளை ராஜாவுடைய கைகள் மேல் வைத்து கிழக்கே இருக்கிற ஜன்னலை திறவும் என்றான் அவன் அதை திறந்தபோது எலிசா ஈயும் என்றான் அவன் எய்தபோது அவன் அது கத்தருடைய ரட்சிப்பின் அம்பும் சீரியர் நின்று விடுதலையாக்கும் ரட்சிப்பின் அம்பமானது நீர் ஆப்பிக்கிளை சீரியரை தீர முறியடிப்பீர் என்றான் பின்பு அம்புகளை பிடியும் என்றான் அவைகளை பிடித்தான் அப்பொழுது அவன் இஸ்ரேல் ராஜாவை நோக்கி தரையிலே அடியும் என்றான் அவன் மூன்று தரம் அடித்து நின்றான் அப்பொழுது தேவனுடைய மனுஷன் அவன் மேல் கோபமாகி நீர் ஐந்து ஆறு விசை நடித்து அடித்திருந்தீரானால் அப்பொழுது சீரியரை தீர முறியடிப்பீர் இப்பொழுது சீரியரை மூன்று விசை மாத்திரம் முறியடிப்பீர் என்றான் எலிசா மரணமடைந்தபின் மரணம் எலிசா மரணமடைந்தான் அவனை அடக்கமணினார்கள் மறு வருஷத்திலே மோவாபியரின் தண்டுகள் தேசத்திலே வந்தது அப்பொழுது அவர்கள் ஒரு மனுஷனை அடக்க பண்ண போகையில் அந்த தண்டை கண்டு அந்த மனுஷனை எலிசாவின் கல்லறையில் போட்டார்கள் அந்த மனுஷனின் பிரேதம் அதிலே விழுந்து எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்டபோது அந்த மனுஷன் உயிரடைந்து தன் கால்களை ஊன்றி எழுந்திருந்தான் யோவாகாசின் நாட்களிலெல்லாம் சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேல் இஸ்ரேவேலை ஒடுக்கினான் ஆனாலும் கத்தர் அவளுக்கு இறங்கி ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களுடன் செய்த தமது உடன்படிக்கை நிமித்தம் அவளை அழிக்க சித்தமாக இராமலும் அவளுடைய அவர்களை இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவளை நினைந்திருளினார் சீரியாவின் ராஜாவாகிய ஆசகையில் இறந்து போய் அவன் குமாரனாகிய பெனாதா அவன் ஸ்தானத்திலே ராஜாவான பின்பு யோவாஹாசின் குமாரனாகிய யோவாஸ் ஆசைகளோடு யுத்தம் பண்ணி தன் தாப்பனாகிய யோவாஹாசின் கையிலிருந்து பிடித்து கொண்ட பட்டணங்களை அவன் குமாரனாகிய பெனாதாத்தின் கையிலிருந்து திரும்ப பிடித்து கொண்டான் மூன்று விசை யோவாஸ் அவனை முறியடித்து இஸ்ரேலின் பட்டணங்களை திரும்பி கட்டிக்கொண்டான் ரெண்டு ராஜாக்கள் பதினான்காவது அதிகாரம் இஸ்ரேலின் ராஜாவாகிய யோவாஹாசின் குமாரன் யோவாசுடைய இரண்டாம் வருஷத்திலே யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா ராஜாவானான் அவன் ராஜாவாகிறபோது இருபத்தைந்து வயதாகிருந்து எருசுலேம்லே இருபத்தொன்பது வருஷம் ராஜபாரம் பண்ணினான் எருசலேம் நகரத்தாளான அவன் தாயின் பேர் யுவத யுவதானால் அவன் கத்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் ஆனாலும் தன் தாப்பனாகிய தாவீதை போலலை தன் தாப்பனாகிய யோவாஸ் செய்தபடியெல்லாம் செய்தான் மேடைகள் மாத்திரம் அகற்றப்படவில்லை ஜனங்கள் இன்னும் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார்கள் ராஜ்யபாரம் அவன் கையிலே ஸ்திரப்பட்டபோது அவனுடைய தாப்பனாகிய ராஜாவை கொன்று போட்ட தன் ஊழியக்காரரை கொன்று போட்டான் ஆனாலும் பிள்ளைகளின் நிமித்தம் பிதாக்கள் கொலை செய்யப்படாமலும் பிதாக்களை நிமித்தம் பிள்ளைகள் கொலை செய்யப்படாமலும் அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று மோசேயின் நியாயபுரமான புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி கத்தர் கட்டளையிட்ட பிரகாரம் கொலை செய்தவர்களின் பிள்ளைகளை அவன் கொல்லாதிருந்தான் அவன் உப்பு பள்ளத்தாக்கிலே ஏதோமியரில் பதினாயிரம் பேரை மடங்கடித்து யுத்தம் செய்து சேலாவைப் பிடித்து அதற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிற யுக்தியல் என்னும் பெயரை தரித்தார் அப்பொழுது அமத்சியா சியா குமாரனாகிய யோவாஹாசின் குமாரன் யோவாஸ் எனும் இஸ்ரேவேலின் ராஜா அவரிடத்தில் ஸ்தானாதிபதிகளை ஸ்தானாபதிகளை அனுப்பி நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா என்று சொல்ல சொன்னார் அதற்கு இஸ்ரேவேலின் ராஜாவாகிய யோவாஸ் யூதாவின் ராஜாவாகிய அமத்சியாவுக்கு ஆள் அனுப்பி லீபனோனில் முச்செடியானது லீபனில் கேது மரத்தை நோக்கி நீ உன் மகனை மகளை என் மகனுக்கு மனைவியாக விவாகம் செய்து கொடு என்று சொல்ல சொல்லிற்று ஆனாலும் லீபனூனில் ஒரு காட்டு மிருகம் அந்த வழிப்பொகையில் ஓடி அந்த முச்செடியை மிதித்து போட்டது நீ ஏதோ மீரை முறியழித்ததினால் உன் இருதயம் உன்னை கர்வம் கொள்ள பண்ணியனது நீ பெருமை பாராட்டி கொண்டு உன் வீட்டிலே இரு நீயும் உன்னோடே கூட யூதாவும் விழும்படிக்கு பொல்லாப்பை தேடிக் என்று சொல்ல சொன்னான் ஆனாலும் அமத் சியா போனான் ஆகையால் இஸ்ரேல் ராஜாவாகிய யோவாஸ் வந்தான் யூதாவிலுள்ள பெத்சிமேசிலே அவனும் யூதாவின் ராஜா அமத் தங்கள் சாமர்த்தியத்தை பார்க்கிற போது யூத யூதா ஜனங்கள் இஸ்ரோலுக்கு முன்பாக முறிந்து அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடிப்போனார்கள் அகசியாவின் குமாரனாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா என்னும் யூதாவின் ராஜாவையோ இஸ்ரேவின் ராஜாவாகிய யோவாஸ் பெஷிமேசிலை பிடித்து எருசுலேமுக்கு வந்து எருசலேமின் அலங்கத்திலே இப்ராஹிம் வாசல் தொடங்கி மூளை வாசல் மட்டும் நானூறு முழ நீளம் இடித்து போட்டு கத்துடைய ஆலயத்திலும் ராஜாவுடைய அரமனை பொக்கிஷங்களிலும் அகப்பட்ட பொன் வெள்ளி யாவியும் சகல பனிமுட்டுகளையும் கிரி இருப்பவர்களையும் பிடித்து கொண்டு திரும்பி போனான் யோவா செய்த மற்ற வர்த்தமானங்களும் அவனுடைய வல்லமையும் அவன் யூதாவின் ராஜாவாகிய அமத்சியாவோடு யுத்தம் பண்ணி பண்ணின விதமும் இஸ்வேல் ராஜாக்களின் நாலாகம புஸ்தகத்திலவோ எழுதியிருக்கிறது யோவாஸ் தன் பிதாக்களோட நித்திரையடைந்தபின் சமாரியாவில் இஸ்ரவேல் ராஜா கிளண்டையில் அடக்கம் வண்ணப்பட்டான் அவன் குமாரனாகிய எரோபியாம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஹாசின் குமாரன் யோவாஸ் மரணமடைந்தவன் யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா பதினைந்து வருஷம் உயிரோடு இருந்தான் அமத்சியாவின் மற்ற வர்த்தமானங்கள் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாக முஸ்தத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது எருசலேமில் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணினார்கள் அப்பொழுது லாகீஸுக்கு ஓடிப்போனான் ஆனாலும் அவர்கள் அவன் பிறகே லாகீஸுக்கு மனுஷரை அனுப்பி அங்கே அவனை கொன்று போட்டு குதிரை மேல் அவனை எடுத்து கொண்டு வந்தார்கள் அவன் எருசலேமில் இருக்கிற தாவிதேன் நகரத்திலே தன் பிதாக்களிடையிலே அடக்கம் பண்ணப்பட்டான் யூதா ஜனங்கள் யாவரும் பதினாறு வயதுள்ள அசரியாவை அழைத்து வந்து அவனை அவன் தாப்பனாகிய அமர்சியாவின் ஸ்தானத்தில் ராஜாவாக்கினார்கள் ராஜா தன் பிதாக்களோடே வெத்திரையடைந்தபின் பின் இவன் ஏலாதை கட்டி அதை திரும்ப யூதாவின் வசமாக்கிக் கொண்டான் யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமர்சியாவின் பதினைந்தாம் வருஷத்திலே இஸ்ரேலின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் எரேபியாம் ராஜாவாகிய சமாரியாவில் நாற்பத்தோரு வருஷம் அரசாண்டு கத்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதி செய்தான் இஸ்ரேவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய எரேபியாவின் பாவங்கள் ஒன்றையும் அவன் விட்டு விலகவில்லை காத்தேபேர் ஊரானாகிய அமத் அமிதா என்னும் தீர்க்கரிசியின் குமாரன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்த வாத்தையின்படியே அவன் ஆமாத்தன் எல்லை முதற்கொண்டு சமபூமியின் கடல் மட்டுமல்ல இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டான் உபத்திரவம் மிகவும் கொடிது என்றும் அடைபட்டவனுமில்லை இழு விழுபட்டவனுமில்லை இஸ்ரேவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனுமில்லை என்றும் கர்த்தர் பார்த்தார் இஸ்ரேலின் பெயரை வானத்தின் கீழிருந்து குலைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லாமல் யோபாசின் குமாரனாகிய இரேபியாவின் கையில் அவர்களை ரட்சித்தார் இரேபியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் அவன் யுத்தம் பண்ணி யூதாவுக்கு இருந்த தமஸ்குவையும் ஆமாத்தையும் இஸ்ரேவேலுக்காக திரும்ப சேர்த்து கொண்ட அவனுடைய வல்லமையும் இஸ்ரேவேல் ராஜாக்களின் நாலாக அல்லவோ எழுதியிருக்கிறது எரேபியாம் இஸ்ரேவேலின் ராஜாக்களாகிய தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின் அவன் குமார் ஆகிய அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான்